ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. அதாவது சிங்கம் மேலே அமர்ந்து இருக்காருங்க, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு செம்மையாக இருக்குது. இந்த பேக் ட்ராப்பே பாருங்கள், ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு பின்னாடி லிங்கங்க, ஒரு அமர்ந்த நிலையில் தாங்க இருக்காரு. கிரே கலர் கொடுத்துருக்காங்க ஓவராலாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த கோல்டன் கலர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செயினுக்கு கிரீடத்துக்கெலாம். ஸ்ரீ செல்வ விநாயகர் அவங்களதே பாருங்கள், இன்னொரு பெரிய குடோனுங்க இது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த மாடல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாம் கலர் கொடுத்தா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க மாடல்லாம். இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே வந்து பெரிய பெரிய விநாயகருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு ஒரு விநாயகரும் பார்க்கறதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா vinayagar silai குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆற்காடு போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து பதிமூணு அடி வரைக்கும் vinayagar silai இருக்குங்க. ஸ்ரீ செல்வ விநாயகர் vinayagar silai குடோனுங்க. இவங்கள்தான் இது இன்னொரு குடோனுங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணிக்கிறேங்க. இப்போ என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம், கலரிங் ஒர்க்லாம் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோவில் போகலாம். தொடக்கத்திலே இருக்க விநாயகர்லாம் பாருங்கள், சின்ன சின்ன மாடல் விநாயகருங்க. ஒரு ஒரு வாகனத்து மேலே இருக்காங்க. கலர்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்களேன். இந்த சின்ன மாடல் விநாயகரே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலரிங் கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குங்க பாருங்கள். சிவன் அப்பா விநாயகருங்க, அதாவது மடியில் அமர வச்சிருக்க மாதிரி இருக்குது இந்த மாடல். சூப்பர். சிவனுக்கெலாம் பாருங்கள் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சிவலிங்கத்தை அணைச்சி பிடிக்கிற மாதிரி மாடல் இது, சூப்பராக இருக்குது. சிவன் கெட்டப்பில் இருக்கிற மாடலுங்க இது பாருங்கள். மாடு செம்மையாக இருக்குது. லிங்கம் பாருங்கள், எலி செம்மையாக இருக்குது. கலர்லாம் வேட்டிக்கு துண்டுக்கு வாவ் சூப்பருங்க. நாகத்துக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க, ஐந்து தலை நாகம் ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. கலர் பாருங்கள் செம்மையாக கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கெல்லாம் தலப்பா நாகத்துக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு மாடலு செம்மையாக இருக்குது. பூ டிசைன் மாதிரி தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காரு. சூப்பரு, செம்மையாக இருக்குது. சின்ன சின்ன மாடல் என்ன கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் vinayagar பாருங்கள், ரெண்டு பக்கம் ஒரு ஒரு வாகனங்க பாருங்கள். எலி இன்னொரு பக்கம் பாருங்கள் காளை மாடு, ஒரு அம்மன் வந்து அமர்ந்திருக்காங்க. இந்த கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அம்மனுக்கெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. விநாயகருக்கெல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள், கிரீடத்தில் பாருங்கள் கோல்டு கலரு செம்மையாக இருக்குது. ஓவராலு வேட்டிக்கு துண்டுக்கெலாம். இந்த vinayagar பாருங்கள் நான்கு கையோடு இருக்காருங்க பாருங்கள். யானை மேலே சிவலிங்கம் வச்சுருக்காருங்க. அது மாதிரி ஒரு மாடல், ஒரு அணைச்சி மாதிரி பிடிச்சிருக்காரு. லிங்கத்துக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கலர் பட்டைக்கு விநாயகருக்கெல்லாம் பாருங்கள், வேட்டிக்கு துண்டுக்கு இந்த பாருங்கள் நாகம்லாம் பாருங்கள், வயிற்றுல கலரு செம்மையாக இருக்குது. கலசம் வச்சுட்டு இருக்காரு தும்பிக்கையில்.
கிரீடெல்லாம் செம்மையாக இருக்குங்க. கண் டீட்டெயிலிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது. தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காரு பாருங்க. தாமரை பூவை பாருங்கள், ஒரு அடுக்கு அடுக்காக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாடலு, ஒரு கிட்ஸு vinayagar மாதிரிங்க இந்த vinayagar பாருங்கள். கிருஷ்ணர் கெட்டப்பில் இருக்கார், நான்கு கையோட. ஃபுல்லாகவே கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. டீட்டெயிலிங் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஒரு நின்ற ஒரு இதில் தான் இருக்கார். அன்னப்பறவையோடு இருக்காருங்க. பக்கத்தில் அன்னப்பறவை பாருங்கள், அணைச்சி பிடிச்சிருக்காரு. ஒரு சின்ன vinayagar மாதிரி இருக்காருங்க. கிட்ஸ் vinayagar மாதிரி தான் இருக்காரு பார்க்கறதுக்கு. இந்த விநாயகரும் செம்மையாக இருக்குது கலரு. இந்த vinayagar பாருங்க, பக்கத்தில் சிங்கம் அமர்ந்துருக்குங்க. சின்ன மாடல் vinayagar. இது பாருங்க, ஒரு பெருமாளோடைய அந்த ஒரு செட்டப் மாதிரி இருக்குங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. அந்த பூ டிசைன்லாம் போட்டு. இது சிங்கம், மூன்று முக vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க. அதாவது சிங்கம் மேலே அமர்ந்து இருக்காருங்க, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு செம்மையாக இருக்குது. சிங்கத்துக்கு பாருங்க, செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. இந்த முடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கம் பாருங்க, ஆக்ரோஷமாக பார்க்குற மாதிரி இருக்குது. விநாயகருக்கும் சூப்பராக இருக்குது. வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நான்கு கையோட இந்த vinayagar இருக்கார். சூலம் பாருங்க, ரியல்ட்டிக்காக இருக்குது. டீட்டெயிலிங்லாம் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பூலாம் பாருங்கள், தும்பிக்கைக்கு மேலே சூப்பராக இருக்குது கண் டீட்டெயிலிங்கு. இந்த vinayagar பாருங்கள், தாமரை பூ மேலே அமர்ந்துருக்காரு. சிவலிங்கத்திலே பாருங்கள், மேலே மட்டும் சிவன் அப்பாவுடைய முகங்க செம்மையாக இருக்குது. இந்த முடி, முகம், டீட்டெயிலிங் பாருங்கள் எப்படி இருக்குது. நெற்றி கண்ணு, வேட்டிக்கு துண்டுகள்லாம் சூப்பராக இருக்குங்க. கலர் தும்பிக்கை மேலே இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு பாருங்கள் கலரு, நந்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, ரியல்ட்டிக்காக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஒரு சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. அது மாதிரி ஒரு நான்கு கையோடு அமர்ந்திருக்காரு. கையில் பாருங்கள் சூளம் வச்சுட்டு இருக்காரு. ஒரு சிம்பிளாக இருக்குது. கலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. வேட்டிக்கு, துண்டுக்கு, கண்ணெலாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸ்கின்னுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. Wow, super. பாருங்கள், ஒரு பக்கம் காளமாடு, இன்னொரு பக்கம் பாருங்கள் vinayagar நண்பர் எலி. அங்கே பார்த்துருப்போம் அதே மாடலில் அம்மனுக்கு பதில் பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் அமர்ந்திருக்காருங்க தொட மேலே. செம்மையாக இருக்குது. கிரீடத்துக்கெலாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் பூ கொடுத்துருக்காங்க. இங்கே காதுக்கு சன் கலரு, கண் டீட்டெயிலிங்கு, பட்டை, நான்கு கையோடு இருக்கார். வேறு லெவல், செம்மையாக இருக்குது இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்கள், அதாவது மான் மேலே அமர்ந்து இருக்காருங்க. செம கலரே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கிரே கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. வேட்டிக்கு மட்டும் பாருங்கள் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைலைட்லாம் சூப்பராக இருக்குங்க, ஷேடோலாம். பக்கத்தில் பாருங்கள் முருகர் அமர்ந்திருக்காருங்க. அதாவது அவருடைய தொடை மேலே தான் அமர வச்சிருக்காரு. அவருடைய வாகனம் மயில், அதே அணைச்சி பிடிச்சிட்டு இருக்காரு. முருகருக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க கலர் பாருங்கள். கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள். இந்த செயினுக்கெல்லாம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது விநாயகருக்கு, முருகருக்கெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் பாருங்கள், அதாவது நந்தி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு vinayagar. பாருங்கள், நான்கு கையோட செம்மையாக இருக்குது. நந்திக்கெல்லாம் பாருங்கள் ரியல்ட்டிக்காக கொடுத்துருக்காங்க கலரு.
கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த பூ டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தும்பிக்கை மேலே இந்த மணியெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோல்டன் கலரு துண்டுக்கு வேட்டிக்கெலாம் வேட்டிக்கு துண்டுக்கெலாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. இந்த பேக் ட்ராப்பே பாருங்கள், ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு பின்னாடி லிங்கங்க, செம்மையாக இருக்குது. அடுத்த மாடல் இந்த vinayagar பாருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்த மாதிரி தாங்க இருக்காரு. ஸ்டைலாக அமர்ந்து இருக்காருங்க, பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறாரு. இங்கே பாருங்க, கடல் கன்னி செம்மையாக இருக்கு. vinayagar பாருங்க, செம்மையாக இருக்காருங்க. நான்கு கையோட வேட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. துண்டுக்கெல்லாம் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேக் ட்ராப்பே பாருங்க, ஒரு பூ டிசைன் மாதிரி இருக்குங்க. கண் டீட்டெயிலிங்காக பாருங்க, இங்கே ஒரு பூ கொடுத்துருக்காங்க. இந்த பட்டெல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு காதுல நல்லா ஒரு சன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க செம்மையாக இருக்கு. இந்த vinayagar பாருங்க, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. அதாவது பேக் ட்ராப்பே பாருங்க, ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு காளை மாடு இருக்குங்களா, அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க சிங்கம் இருக்கு, ஆக்ரோஷமா இருக்கிற மாதிரி. சென்ட்ரல் இந்த பேக்ல பாருங்க யானையுடைய தலை செம்மையா இருக்கு. வேட்டிக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன்லாம் சூப்பராக இருக்கு. வாவ், செமங்க. பாருங்க, ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. விநாயகருடைய வாகனம் எலி, அப்படியே அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. நான்கு கையோடு இருக்காரு இந்த vinayagar. ஸ்கின் எல்லாம் செம்மையா இருக்குங்க. கிரீடம் பாருங்க, கண் டீட்டெயிலிங் பாருங்க, தும்பிக்கையில பாருங்க, சிவலிங்கம் வச்சிருக்காருங்க அவருடைய அப்பா. மணிக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் கோல்டன் கலர், கை காலு செம்மையா இருக்கு. இந்த மாடல் விநாயகர்லாம் பாருங்க, சின்ன மாடலுங்க. யானை மேலே அமர்ந்திருக்காரு, செம்மையா இருக்கு. சிவன் கெட்டப்ல மாதிரி இருக்காரு. இந்த vinayagar பாருங்க, எலி மேலே அமர்ந்திருக்காரு, கிருஷ்ணர் கெட்டப்ல இருக்காரு. இந்த vinayagar பாருங்க, எலி மேலே அமர்ந்திருக்காரு, செம்மையா இருக்கு. கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க சின்ன மாடல்லையுமே. இந்த மாடல்லாம் பாருங்க, நந்தி மேலே அமர்ந்திருக்காரு, புள்ளி மான் மேலே அமர்ந்திருக்காரு, சூப்பராக இருக்கு. இந்த மாடல் சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க, நான்கு கையோடு இருக்கார் vinayagar, சூப்பராக இருக்குது. வேட்டிக்கு துண்டுக்கலாம். இந்த vinayagar எலிங்க, விநாயகரோட நண்பர். இன்னொரு பக்கம் மயிலுங்க, செம்மையாக இருக்குது. கண் டீட்டெயிலிங் பாருங்களேன், பஞ்சாக இருக்குது இந்த vinayagar. தலைப்பாலாம் சூப்பராக இருக்குது, துண்டுக்கலாம். இந்த vinayagar பாருங்க, ஒரு நின்ற கோலத்தில் தாங்க இருக்காரு. பக்கத்தில் பாருங்க, மயில் ஒரு அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. மயிலுக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க, இறகுக்கெல்லாம் செம்மையாக இருக்குது. நான்கு கையோட vinayagar, மயிலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க ரியாலிட்டிக்காக பாருங்க.
புள்ளி மான் மேலே அமர்ந்திருக்கார் இந்த vinayagar. பின்னாடி ஃபுல்லாகவே பூ டிசைனுங்க, பூ தான் இருக்குது. செம்மையாக இருக்குது பூ. பூக்கெல்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. துண்டுக்கு, வேட்டிக்கு, கையில் லட்டு வச்சுருக்காரு, ரோஜா மொட்டு, சூப்பர். இந்த vinayagar பார்த்தோம். மூன்று வாகனங்கள்ங்க பாருங்க, எலி, சிங்கம், யானை. அது மூணு மேலே தான் அமர்ந்திருக்காரு. சூப்பராக இருக்குது. நான்கு கையோட இந்த vinayagar பாருங்கள். கிரீடத்தெல்லாம் செம்மையாக இருக்குது. அந்த கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க, டைமண்டு, பூ டிசைனு, காளை மாடுங்க, சூப்பர். அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எலி, நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar. வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஒரு சிம்மாசனத்து மேலே அமர்ந்த மாதிரி தாங்க இருக்காரு. ஆனால் அவர் ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. நம்ம ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. பாதி பாதி கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு வேட்டிக்கெலாம் கிரே கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. கையில் பாருங்க, செம ஒரு கத்தி மாதிரி தாங்க வச்சுருக்காரு கையில். சாட்டையான்னு தெரியல, அது மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. வாத்துங்க இன்னொரு பக்கம், சூப்பர். இந்த vinayagar மாடலும் பார்த்தோம், ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்த மாதிரி தான். கலர் மட்டும் இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் இந்த மாடலு. இந்த மாடல் பாருங்கள், இந்த vinayagar யானைங்க சைடில் யானை தலை மட்டும் இருக்குது. கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு கிட்ஸ் vinayagar மாதிரி தான் இருக்கார் பார்க்கறதுக்கு இந்த vinayagar. பாதி பாதி கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் சிங்கம், அந்த பக்கம் யானை. செம்மையாக இருக்குது. கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு, வேட்டிக்கு, கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த vinayagar பாருங்கள், ஒரு அமர்ந்த நிலையில் தாங்க இருக்கார். கிரே கலர் கொடுத்துருக்காங்க ஓவராலாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த கோல்டன் கலர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செயினுக்கு கிரீடத்துக்கெலாம் செம்மையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar. அடாடா ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க, சிவன் கெட்டப்பில் அமர்ந்திருக்காரு நான்கு கையோட. பாருங்கள், நாகம், சூலம், ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், புலித்தோல் உடுத்தி இருக்காரு. உத்திராட்ச கொட்டாலாம் செம்மையாக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள் காளமாடு சூப்பராக இருக்குது. வாத்துங்க, இந்த பக்கம் வாத்து மேலே அமர்ந்திருக்க மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் இருக்குங்க வாத்து, ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு ஸ்டைலாக. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதேமாரி டபுள் டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம். கிரே கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. ஐந்து தலை நாகங்க, அந்த ஐந்து தலை நாகத்துக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு vinayagar. ஸ்டைலாக நான்கு கையோடு இருக்காரு பாருங்க, செம்மையாக இருக்குது. நாகத்துக்கெல்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரு. விநாயகருக்கு ஸ்கின் டோன்லாம் சூப்பராக இருக்குது. கண் டீட்டெயிலிங்கு, வேட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
இந்த vinayagar மாடல் பாருங்கள். அதாவது கருடனுங்க, கருடனும் பாம்பு சண்டை போடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடல் இது. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் வேட்டிக்கு. கிரீடம் பாருங்கள், மயில், சிங்கங்க ஒரு பக்கம், செம்மையாக இருக்குது. அதாவது கிருஷ்ணருடைய கெட்டப்பில் இருக்காருங்க இந்த vinayagar பாருங்கள், செம்ம. இந்த vinayagar எது மேலே அமர்ந்து இருக்காரு? நந்தி மேலே அமர்ந்து இருக்காருங்க. சூப்பர். நான்கு கையோடு இருக்காரு. கிரே கலர் கொடுத்துருக்காங்க. மணிக்கெலாம் பாருங்கள் கோல்டன் கலரு. சேம் அதே மாடல் தாங்க இந்த vinayagar. கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரிங்க. செம்மையாக நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க vinayagar கலர் பாருங்கள், கத்திரிப்பு கலரு, சிங்கத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நந்தி மேலே அமர்ந்திருக்காரு இந்த vinayagar. கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாடல் தான், கலர் மட்டும் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இது கிட்ஸ் vinayagar மாதிரி இருக்காருங்க, கிருஷ்ணர் மாதிரி இருக்காரு கெட்டப். மயில் சேம் அதே மாடல் தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட். இது வேற லெவல். ஸ்ரீ செல்வ vinayagar அவங்களதே பாருங்க, இன்னொரு பெரிய குடோனுங்க இது. இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய vinayagar. ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் கலரிங்லாம் வந்து போயிட்டு இருக்குங்க பாருங்கள். ஒரு ஒரு மாடலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேறு லெவல் இருக்குது பாருங்கள். இந்த மாடல் விநாயகர்லாம் பாருங்கள், குதிரை vinayagar எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க vinayagar செம. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த மாடல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாம் கலர் கொடுத்தா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க மாடல்லாம் பாருங்கள். முருகர் பாருங்கள், காளமாடு, குதிரை வண்டி, செம்மையாக இருக்குது. எல்லாம் உயரமான vinayagar. இங்கே பாருங்கள், சிவனப்பா, பார்வதி அம்மன், சிங்கம், புலி எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கிற ஓவரால் vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தாங்க. ஸோ அப்படியே பார்க்கலாங்க என்னென்ன மாடல்ட்டு பாருங்கள். ஸோ இது எல்லாமே கலர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா. என்ன பாருங்கள், யானை மேலே இருக்கார், செம்மையாக இருக்குது. ஒரு ஒரு வாகனம் அல்டிமேட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல்ஸ்லாம். கலர்லாம் கொடுத்தா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது. vinayagar ஃபுல்லாக நிறைய vinayagar இருக்குங்க, ஓகேங்களா. பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. அந்த நாகம்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லா கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். எல்லா விநாயகருமே இருக்குங்க, எல்லா மாடல் விநாயகருமே இருக்குது. கலரிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குங்க, ஓகேங்களா. சரி வாங்க அடுத்த குடோனில் பார்க்கலாம். இங்கே இருக்கிற விநாயகர்லாம் பார்த்துருப்போம். ஆப்போசிட்டில் இன்னொரு குடோன் இருக்குங்க, வாங்க இங்கே பார்க்கலாம். இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே வந்து பெரிய பெரிய விநாயகருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு ஒரு விநாயகரும் பார்க்கறதுக்கு. ஆனால் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க கொடுத்தா. ஸோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வரும் அடுத்தடுத்து, ஓகேங்களா. இந்த விநாயகர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது vinayagar. பாருங்கள், சிவன் அப்பா, முருகர் வாகனம் மேலெல்லாம் அமர்ந்திருக்காரு, செம்மையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. இதெல்லாம் வேறு லெவலுங்க vinayagar. பாருங்கள், இது பாருங்கள் ஆஞ்சநேயர், மயில், அல்டிமேட் அல்டிமேட்டாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே ஒயிட் கலரில் இருக்குங்க. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாடல் வச்சுருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து போயிட்டு இருக்குங்க. ஒரு விநாயகரும் பாருங்களேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்காருங்க. வாகனம் மேலே விநாயகரே டிஃப்ரெண்ட்டாக இருக்காருங்க. இங்கே இருக்குது எல்லாமே இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பாருங்கள், கலரிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு மாடல் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு வாகனத்துக்கு மேலே இருக்காங்க vinayagar பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துடுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலில் வச்சுருக்காங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.